எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கவலைகள் கைக்குழந்தைகள் அல்ல, அதை தூக்கி கொண்டு அலையாதீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி கைக்குழந்தைகளோட நம்ம அதிகமாக புத்தகங்களை தான் எடுத்துகிட்டு சுற்றுறோம். அதுவும் நியூ இயர் அப்படின்னு பார்த்துட்டா நேற்று நைட்லேருந்து எல்லா பக்கமும் செலிப்ரேஷன், எல்லா பக்கமும் நைட்டெல்லாம் முழிச்சு கேக் வெட்டி, இன்றைக்கி காலையிலையும் அதே மாதிரி தான் எல்லோரும் குளித்து குடும்பம் குடும்பமாக கோயிலுக்கு போகிறாங்க. ஆனால் பட் இந்த குரூப் 2 2A result விட்ட இந்த டைமில் நம்மளுக்கு நாள் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது 2Aக்கு வந்து 45 நாளும் 2க்கு 60 நாளுங்கிற நிலையில் அவன் ரிசல்ட் விடங்காட்டிக்கு நம்மளுக்கு இந்த நேரம் வந்து ஒரு ரஷ் பீரியடாக போயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி வந்து நம்மளுக்கு பொங்கலும் கிடையாது, புத்தாண்டும் கிடையாது. ஸோ இதை வந்து ஓகே ஏற்றுக்க முடியுது. ஆனால் வந்து மனசு ஏதோ வலிக்குது. அதனால் வந்து சரி ஏன் எதுக்காக நம்ம இந்த முடிவெடுத்து இந்த புத்தாண்டை வந்து கொண்டாடாமல் புத்தகங்களோடையே நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லி எழுதலாம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், டிசம்பர் 31ஆம் தேதி எடுத்து எழுதினேன். ஆனால் என்னால் அந்த அழுத்தம், மன அழுத்தம் தாங்க முடியாமல், அந்த டிப்ரெஷன் தாங்க முடியாமல் அந்த பேஜை நான் கிழிச்சு போட்டேன். ஸோ அடுத்து ஜனவரி 1 வந்துருச்சு. ஸோ மறுபடியும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு, இது வந்து நாம் எடுத்த முடிவு, நம்ம எடுத்த முடிவுக்கு நாம் மட்டும்தான் பொறுப்பு, இது வந்து நாம் எடுத்தது, இதுக்கு நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மனசை வந்து அமைதி நிலைக்கு கொண்டு வந்துட்டு, எதுக்காக நம்ம இந்த முடிவு எடுத்திருக்கோம், ஏன் இந்த புத்தாண்டு எதுவுமே இல்லாமல் நம்ம குரூப் 2வை நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்லி சும்மா என்னோடய மனசில் பட்டதை நான் எழுதினேன். ஃபஸ்ட்டு திங்க் அப்படின்னு பார்த்துட்டா வறுமையை போக்க. இங்கே tnpscக்கு படிக்க வர எல்லாருமே வந்து பணக்கார வீட்டு குழந்தைங்களாம் கிடையாது. எல்லாருமே பார்த்துட்டா, எல்லாருங்கிறத விட ஒரு 99% பேர் வந்து முதல் பட்டதாரியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போய் தான் என் குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிற அவங்க வறுமையை போக்குறதுக்காக வந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ முதல் வார்த்தையே வந்து வறுமையை போக்குறதுக்கு தான். நம்ம ஏன் இந்த அரசு பணி அப்படிங்கிறத எடுக்கிறோம், கையில் எடுக்கிறோம் அப்படின்னாலே வறுமையை போக்கத்தான். மற்ற வேலைக்கு போயும் வறுமையை போக்கலாம். ஆனால் எந்த இடத்துல அதிகாரம் கிடைக்கும், எந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்கும், அதை நோக்கி தானே நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ முதல் வார்த்தை வறுமையை போக்க. ரெண்டாவது அதிகாரம் பெற. அதிகாரம் பெறக்காக தானே நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்து அங்கீகாரம் பெற. இந்த சமுதாயத்தில் இவங்க அப்படின்னா இவங்க வந்து இதுவாக இருக்காங்க, இந்த வேலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அங்கீகாரத்தை பெறறதுக்காக. இப்போ எனக்குன்னு ஒரு பேர் இருக்கும். ஆனால் நான் ஒரு விஓஓ ஆகிட்டேன்னா விஓஓ அப்படின்னு தான் சொல்லுவாங்க, விஓஓ மேடம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ அங்கீகாரம் அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்தை பெற. அடுத்து அடிப்படை தேவைகளை நிறைவேற்ற. சொன்ன மாதிரி தான் வர்ற 99% பேரும் அவங்களோட அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு டஃபஸ்ட்டு 1-to-1 competition அப்படிங்கிறதே குரூப் 4 தான். அவங்க வந்து குரூப் 4ல் எழுதினாச்சும் உள்ளே போயிடணும் அப்படின்ட்டு வருவாங்க. ஆனால் டஃப்பு அப்படிங்கிறது குரூப் 4 தான்.
ஸோ அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு டஃப்பான அந்த எக்ஸாமான குரூப் 4 நோக்கி எல்லோரும் மொதல் படி எடுத்து வைப்பாங்க. அடுத்து ஆசைகளை நிறைவேற்ற. நம்மளுக்கு ஆசைகள் நிறைய ஆசைகள் இருக்கும். அதாவது ஆசை அப்படின்னா பெருசில் பெரிய பெரிய விஷயங்கள் கிடையாது, சின்னதுலேருந்து கூட ஆரம்பிக்கும். ஏன் ஒரு சுற்றுலா போகிற கூட நம்மளுக்கு ஆசை இருக்கும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், ஏதாவது ஒன்று வாழ்க்கையில் கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு சுற்றுலா போகலாம், ஒன்றும் இல்லைங்க பக்கத்தில் கேரளா போகலாம், இல்லை மைசூர் போகலாம் அப்படின்னு ஏதோ ஒரு சின்ன எண்ணம் இருக்கும். ஆனால் அதுக்கு கூட வந்து நம்மளோட பொருளாதார நிலை வந்து ஒத்துழைக்காது. ஸோ நம்ம இந்த மாதிரி சுற்றுலா போகிறதுக்கு கூட வந்து அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு கூட ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதுக்கடுத்து பெரிய ஆசைகள் அப்படின்னு பார்த்துட்டா உங்களுக்கு வீடு, காரு, ஏன் ஆபரணம், நகை வாங்குற கூட. இப்போ எனக்கு ஒரு நிறைய பேர் இந்த ராசிகளுக்கு வந்து இந்த இந்த ஜுவல், இந்த கல் பதிச்ச நகைகள் போடணும் அப்படின்னு சொல்லி பெண்கள்லாம் ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஏன் ஃப்ளைட்டில் போகணுன்னு கூட ஆசைப்படுவாங்க. அதாவது நான் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு நான் ஃப்ளைட்டில் அட்லீஸ்ட்டு இங்கே சேலத்துலேருந்து சென்னை போகணும், கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி வைரத்தில் கம்மல் போடணும், சின்ன கம்மலாக இருந்தாலும் போதும், ஒரு 30,000 ரூபா பட்ஜெட்டில் இருந்தாலும் போதும் அப்படின்னு சொல்லி வைரத்தில் கம்மல் போடணும்னு நினைக்கிறவங்க கூட இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன ஆசையில் ஆரம்பித்து, ஒரு சுற்றுலா அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசையில் ஆரம்பித்து, ஏன் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ணுங்கிறது கூட அவங்களோட ஆசையாக இருக்கும். வீடு தாண்டி நடந்து போவாங்க, அந்த வழியாக ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். இங்கெல்லாம் போகணும்னா ரொம்ப செலவாகும்ப்பா. ஆனால் இப்போ கூப்பிட்டா வரமாட்டாங்க. பட் நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறம் தைரியமாக நாம் வந்து நீங்கள் வாங்க, நான் பில் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கூப்பிட்டு போகலாம். அந்த மாதிரி சின்ன சாப்பாட்டு விஷயத்தில் ஆரம்பித்து பெரிய பெரிய வீடு, கார் வரைக்கும் போகலாம். ஸோ அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக இந்த ஒரு சாக்ரிஃபைஸு. அடுத்து கண்ணியம் காக்க, நம்மளோட கண்ணியத்துக்காக, கடமை காக்க. கடமை அப்படின்னா ரொம்ப பெரிய அளவில் யோசிக்க வேண்டாம். நம்ம பெற்றோர் முதல், நம்மளோட பெற்றோர், ரெண்டாவது நம்மளோட வாழ்க்கை துணை. அதாவது இப்போ பெண்ணாக இருந்தால் கணவர், ஆணாக இருந்தால் மனைவி, இந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை துணைக்காக அந்த அவங்களுக்குன்னு சில கடமைகள் நம்ம எப்பயுமே செய்யணும் இல்லையா, அந்த கடமைகளுக்காக. அப்புறம் குழந்தைகளுக்காக, குழந்தைகளுக்குன்னு பெற்றோர் வந்து நல்ல கல்வி தரணும், நல்ல சமுதாயத்தை தரணும், அந்த மாதிரியான கடமைகளை காக்கிறதுக்காக. அடுத்து உதவி செய்ய. உதவி அப்படிங்கிறது ரோட்டில் போகிறவங்க முதற்கொண்டு யாருக்குன்னு நம்ம உதவி செய்யலாம். ஒரு அரசு அலுவலராக நம்ம உட்காந்துக்கிட்டு, இப்போ நான் ஒரு விஏஓவாக உட்காந்துருக்குன்னு வச்சுக்கிங்களேன், ஒருத்தவங்க வந்து விஏஓட்ட தான் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு ஒரு படிப்பறிவு இல்லாத ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட கேட்குறாங்க, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன ஏதுன்னு பார்த்து செஞ்சு தர அந்த சின்ன ஹெல்ப்பில் ஆரம்பித்து பெரிய பொருள் வரைக்கும். அதாவது நான் ஒரு வேலையில் இருக்கேன், எனக்கு மாதம் ஆனால் அரசுலேருந்து இந்த மாதிரி சம்பளம் வருது, பொருளாதார ரீதியாக நான் வந்து ஒரு நிலைத்தன்மைக்கு வந்துட்டேன் அப்படிங்கும்போது நான் வந்து இப்போ என் அண்ணன் ஆகட்டும், என் தம்பி ஆகட்டும், ஏன் வேறு யாராவது நண்பர்கள் ஆகட்டும், அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஒரு இடத்துல வந்து மாட்டிட்டேன், இந்த மாதிரி தான் எனக்கு ஒரு பண கஷ்டம், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், இப்படி தான் யார்கிட்ட கேட்டாலும் கிடைக்காது, உங்கள்கிட்ட கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக நம்மளுக்கு ஒரு ஃபோனை போட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி சின்ன ஆறுதலில் ஆரம்பித்து பெரிய பொருள் வரைக்கும் நம்ம வந்து கொடுத்து உதவுறதுக்கு இந்த வேலை நம்மளுக்கு உதவி செய்யும். இது எல்லாத்தையும் தாண்டி மாற்றத்தை உண்டாக்க நம்ம சொல்கிறோம்ல, கவர்மெண்ட்டு வேலையில் உட்காந்துட்டு அவங்களாம் இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, அரசியல்வாதிங்க இப்படி பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்கன்னு. ஓகே, நம்ம உள்ளே வருவோம். உள்ளே வந்துட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு மாற்றத்தை உண்டாக்குவோம். அந்த ஒரு சின்ன மாற்றம்னாலும் இவங்களோட என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு அதிகாரி இருந்தாங்க, அவங்க வந்து இதை சரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த ஒரு மாற்றத்தை உண்டாக்க. ஸோ இது எல்லாத்துக்காகத்தான் நம்ம எல்லாரும் tnpscக்கு படிக்கிற குரூப் 4 ஆகட்டும், 2 ஆகட்டும், 2A ஆகட்டும் படிக்கிற எல்லாருமே இன்றைக்கி இந்த புத்தாண்டு செலிப்ரேஷனை குறைச்சிட்டு புக்கும் கையுமா உட்காந்துட்ருக்கோம். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இன்னொரு முறை நான் thank you சொல்லிக்கிறேன். இன்னொரு முறை என் மனசார நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லாரும் உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக இந்த புத்தாண்டு உங்களுக்கு இன்னும் நல்லதாக இருக்க நான் வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுறேன். நன்றி.